Village Dictionary வணக்கங்க. King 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 கிங்னு ஒரு சவுண்டு கேட்குதா? சவுண்டு கேட்குதாங்க. அதாங்க தவிட்டுக்குருவி. அப்படியா? இப்போ வெயில் காலம்னால எல்லாருமே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, காலையில் ஒரு அஞ்சரை மணிக்கு ஆறு மணிக்கெல்லாம் வந்து தன்னோட ஆடு மாடுகளை மேய்க்கிறதுக்கு விட்டுருவாங்க. இது பாருங்க, தன்னோட ஆடு மாடுகளெல்லாம் மேய்க்கிறதுக்கு விட்டுருவாங்க. அங்கே பாருங்க, ஃபுல்லாகவே மேய்ஞ்சிட்டு இருக்கா, ஃபுல்லாக மேய்ஞ்சிட்டு இருக்கா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாடை அப்படியே லைட்டாக குளிப்பாட்டிடுவாங்க. ஏன்னா வந்து காலையில் பால் கறக்கிற மாடு இருக்குல்ல, அது என்ன பண்ணுவாங்கன்னா லைட்டாக குளிப்பாட்டுவாங்க. இந்த மாடு வந்து நம்மளுக்கு கறக்கிற மாடுங்க, நாட்டு மாடு தான். அவர் அப்படியே என்ன பண்ணுவார்னா அதுங்களுக்கு தவிடுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காரு. அதே மாதிரி எல்லாத்துக்குமே நாங்கள் அவர் என்ன பண்ணிடுவார்னா தனியாக கட்டியிருக்காரு. காலையில் குளிப்பாட்டிடுவார் மாட்டை. ஏன்னா நல்ல சூடு, ஒரு மூணு டு நாலு டிகிரி செல்சியஸ் இன்க்ரீஸ் ஆயிரும். அதனால் காலையிலே வந்து இங்கே குளிப்பாட்டிடுவோம். இந்த மாதிரி ஒவ்வொரு மாட்டையும் நாங்கள் காலையில் குளிப்பாட்டிடுவோம். ஏன் அப்படின்னா அது உடம்புல வந்து அப்போ அது பால் மாடு, இது நாட்டு மாடு, ஒரு இடத்துல நிற்காதுங்க.